இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/2/2026 தை 21 பிப்ரவரி புதன்கிழமை. இன்று திருதிகை, பூரம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30லிருந்து 2:30 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. சூலம் வடக்கு. இன்றைய நல்ல நேரம் மேஷம் சிந்தனை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் செலவு, சிம்மம் ஆதரவு, கன்னி முயற்சி, துலாம் வெற்றி, விருச்சிகம் நன்மை, தனுசு நன்மை, மகரம் அசதி, கும்பம் தெளிவு, மீனம் நேர்மை. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.